பிரியமான பிள்ளைங்களே, நம்ம பைபிள் ஸ்டோரியில் இன்னைக்கு யோனா தீர்க்கதரிசி பற்றி பார்க்க போகிறோம். யோ தீர்க்கதரிசிங்கிறவங்க யாருன்னா, ஆண்டவரோட வார்த்தையை மக்களுக்கு அறிவிக்கிறவங்க பேர் தான் தீர்க்கதரிசி. யோனா தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் ஒரு கட்டளை கொடுக்குறாரு. என்னன்னா, நினிவே அப்படிங்கிற ஒரு நகரத்தில் அந்த மக்கள் எல்லாரும் ரொம்ப பாவம் செய்கிறாங்க, அவங்களோட அக்கிரமம் அதிகமாக இருக்குது, அதனால் அந்த நகரத்தை நான் அழிக்க போகிறேன், அதை போய் நீ அவங்களுக்கு அறிவிக்கணும் அப்படின்னு ஒரு கட்டளை கொடுக்குறாரு. ஆனால் இந்த யோனா அந்த நகரத்துக்கு போகாமல் அவர் வேற ஊருக்கு கப்பல் ஏறி போகலான்னு முடிவு பண்ணுறாரு. அவர் கப்பல் ஏறி போயிட்டுருக்கும்போது அந்த கப்பல் நடுக்கடலில் இருக்கும்போது கடலில் ஒரு பெரிய கொந்தளிப்பு, பெரிய புயல் வந்துருச்சு. அந்த கடல் அந்த கப்பலில் இருந்த எல்லா பயணிகளும் ரொம்ப பயந்து கடவுளை நோக்கி ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த யோனா மட்டும் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. அதை பார்த்து அந்த பயணிகள் எல்லாம் யோனா கிட்ட விசாரிக்கிறாங்க. அப்போது யோனா சொல்கிறாரு, நான் கடவுளோட கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் இந்த இந்த ஊர் வேற ஊருக்கு போகிறதுனால தான் இந்த புயலும் கொந்தளிப்பும் வருது. நீங்கள் என்னைய கடலில் தூக்கி போட்டுட்டீங்கன்னா இந்த கடல் அமைதியாயிரும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மக்களுக்கும் வேற வழி இல்லாமல் நல்லா ஜெபம் பண்ணி யோனாவை அந்த கப்பல்ல இருந்து தூக்கி போட்டுறாங்க. அவர் அந்த கப்பல்ல இருந்து கீழே போட்ட உடனேயுமே கடல் அமைதலாக ஆயிருச்சு. கடலுக்குள்ள ஒரு மீன் இருந்துச்சு. அந்த மீன் அப்படியே வந்து இந்த யோனாவை முழுங்கிருச்சு. மூணு நாள் யோனா வந்து அந்த மீனோட வயிற்றுலே தான் இருந்தார். அப்போது அந்த மீனோட வயிற்றுலேருந்து யோனா கடவுளை நோக்கி ஜெபம் பண்ணுறாரு. ஆண்டவரே என்னை ரட்சிங்க, என்னை விடுதலை ஆக்குங்க அப்படின்னு ஜெபம் பண்ணுறாரு. ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு அந்த மீனுக்கு ஒரு கட்டளை கொடுக்குறாரு. அந்த மீன் உடனே யோனாவை கரையில் போய் கக்கிருச்சு. அப்போ இந்த யோனா நினிவே நகரத்தை நோக்கி போய் நினிவே நகரத்துக்கு நடுவில் நின்று அங்கே இருக்க மக்கள் எல்லாம் கூப்பிட்டு, நீங்கள் பண்ணுற அநியாயங்களுக்கு அநியாயங்களுக்காக ஆண்டவர் உங்களை தண்டிக்க முடிவு எடுத்துட்டாரு, இன்னும் நாற்பது நாளில் இந்த நகரம் அழிய போகுது அப்படின்னு அவங்களுக்கு அறிவிக்கிறாரு. உடனே இதை கேட்ட அந்த நினிவே நகர மக்கள் எல்லாருமே ரொம்ப பயந்து ரொம்ப அழுது எல்லாரும் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுறாங்க. அந்த ராஜாலேருந்து அந்த நாட்டில் இருக்க கடைசி சின்ன பிள்ளைங்க வரைக்கும் எல்லாருமே உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுறாங்க. அதாவது ஃபாஸ்டிங் இருக்கிறாங்க, சாப்பிடாம குடிக்காம எல்லாரும் அவங்களோட பாவத்தை எல்லாம் அறிக்கை செஞ்சு, இனி நாங்கள் இப்படி பாவம் செய்ய மாட்டோம் ஆண்டவரே எங்களை மன்னியும்னு ஆண்டவரோட பாதத்தில் விழுந்து அழுது ஜெபம் பண்ணுறாங்க. ஆண்டவர் இதை பார்த்து இறக்கப்பட்டு அந்த தேசத்தை அழிக்க வேண்டான்னு முடிவு எடுத்துறாரு. யோனாக்கு இது ரொம்ப எரிச்சலாக இருந்துச்சு. அவர் வந்து நான் வந்து இந்த நினிவே நகரம் அழியிறதை பார்க்காம போக மாட்டேன்னு சொல்லி நினிவே நகரத்துக்கு வெளியே ஒரு குடிசை போட்டு அங்கே தங்கி இருக்கிறாரு. அப்போ ஒரு குடிசை பக்கத்தில் ஒரு பெரிய ஆமணக்கு செடி வளர்ந்துருந்துச்சு. அது வந்து வெயிலுக்கு நல்ல நிழல் கொடுத்துட்டு இருந்துச்சு.
அந்த நிழல்ல அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக நின் தங்கிட்டு இருந்தார். அடுத்த நாள் காலையில் பார்த்தா ஒரு பூச்சி வந்து அந்த ஆமணக்கு செடியை மொத்தமாக அரிச்சிருச்சு. அதனால் நீ அந்த யோனாக்கு ரொம்ப வருத்தமாயிருச்சு. அப்போ உடனே ஆண்டவர் வந்து யோனாவை பார்த்து சொல்கிறாரு, ஒரு நாள் வளர்ந்து ஒரு நாள் அழிஞ்சு போன ஆமணக்கு செடிக்காக நீ இவ்வளோ வருத்தப்படும் போது ஒரு லட்சம் இருபதாயிரம் பேர் இருக்கிற நினிவே நகரத்துக்காக நான் மனசு இறங்க மாட்டேனா? அவங்க தங்களோட பாவங்களை விட்டு மனம் திரும்பினதுனால அவங்களுக்கு நான் மன்னிப்பு தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுதான் யோனா தீர்க்கதரிசியோட கதை. ஆண்டவர் ஒரு மகா நியாயாதிபதி. அவரால் பாவங்களை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. அதே சமயம் நம்ம மனம் திரும்பணுங்கிறதுக்காக நம்ம மேலே உள்ள இரக்கத்தினால பொறுமையாக நமக்காக காத்துட்ருக்காரு. நம்ம மனம் திரும்பி அவர்கிட்ட நம்ம பாவங்களை அறிக்கையிட்டு அதுக்காக மன்னிப்பு கேட்கும்போது அவர் கண்டிப்பாக மன்னிக்கிறாரு. அதனால தான் அவரை இரக்கமும் மனது உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் அப்படின்னு யோனா சொல்கிறாரு.